Intru avarudaya satham. எழுதியவர் சகோதரர் சகரியா பூனன் அவர்கள். நாள் September eight. ஆவிக்குரிய மனிதனின் மூன்று முக்கிய பண்புகள். ஒரு ஆவிக்குரிய மனிதன் தேவன் ஒருவனை ஆசீர்வதித்திருப்பதின் ஒரே நோக்கம் அவன் பிறரை ஆசீர்வதிக்க வேண்டும் என்பதுதான் என்ற உண்மையை அறிந்திருப்பான். ஒன்று, தேவன் அவனுக்கு அதிகமாய் மன்னித்திருக்கிறபடியால் தனக்கு தீமை செய்த அனைவரையும் மகிழ்ச்சியுடன் உடனடியாக மன்னித்து விடுவான். இரண்டு, தேவன் அவனுக்கு மிகுந்த நல்லவராக இருந்தபடியால் அவனும் பிறருக்கு நல்லவனாகவே இருப்பான். மூன்று, அவன் தேவனிடம் இலவசமாய் பெற்றபடியால் மற்றவர்களுக்கும் தான் பெற்ற கிருபா நன்மைகளை இலவசமாய் கொடுப்பான். ஒரு ஆவிக்குரிய மனிதன் மற்றவரின் நலன் மீது மிகுந்த கரிசனை கொண்டிருப்பான். இழந்தவர்கள் மீதும் துயர் நிறைந்த மானிடர் மீதும் அவன் எப்போதும் மனதுருக்கம் நிறைந்தவனாக இருப்பான். நல்ல சமாரியன் உவமையில் காணும் லேவியனும் ஆசாரியனும் தேவை நிறைந்த ஒரு சகோதரனை புறக்கணித்து சென்று விட்டது போல் அவனால் முடிவது இல்லை. லூக்கா பத்தாம் அதிகாரம் முப்பதிலிருந்து முப்பத்தி ஏழு வரை உள்ள வசனங்கள். வீழ்ச்சியடைந்த மனிதனை சாத்தானின் கட்டுக்களிலிருந்து விடுதலை செய்து அவனுக்கு உதவி செய்யவும் அவனை ஆசீர்வதிக்கவும் அவனை தூக்கி நிலைநிறுத்தவும் தேவன் எப்போதும் கரிசனை கொண்டவராகவே இருக்கிறார். இதே போன்ற கரிசனையை ஆவிக்குரிய மனிதனும் பெற்றிருப்பான். ஒரு ஆவிக்குரிய மனிதன் தன் எஜமானனைப் போலவே ஊழியம் கொள்ளாமல் ஊழியம் செய்திடவே நாடுவான். சாத்தானின் கட்டுக்களிலிருந்து ஜனங்களை விடுதலையாக்கி அவர்களுக்கு நன்மை செய்கிறவராகவே இயேசு சுற்றி திரிந்தார். அப்போஸ்தலர் பத்தாம் அதிகாரம் முப்பத்தி எட்டாவது வசனம். ஆவிக்குரிய மனிதனும் அவ்வாறாகவே நன்மை செய்கிறவனாகவே எப்போதும் திகழ்வான். ஒரு ஆவிக்குரிய மனிதன் தான் பிறருக்கு செய்திடும் ஊழியத்திற்காக அவர்களிடமிருந்து யாதொரு பணத்தையோ அல்லது கனத்தையோ தனக்கு ஆதாயமாக ஒருபோதும் தேட மாட்டான். அவன் தேவனைப் போலவே தன் ஜீவியத்தின் மூலமாகவும் ஊழியத்தின் மூலமாகவும் பிறரை ஆசீர்வதிப்பது ஒன்றையே நாடுவான். ஒருவரிடம் இருந்தும் தனக்கென பரிசு பொருளையோ அல்லது காணிக்கையோ அவன் எதிர்பார்த்திட மாட்டான். ஏனெனில் தன் ஒவ்வொரு தேவைக்கும் தேவனை மாத்திரமே அவன் நம்பி இருப்பான். ஜெபிப்போமா? அன்பின் பரலோக தந்தையே, ஆவிக்குரியவர்களாய் இருந்து பிறரை ஆசீர்வதிப்பதற்கும் பிறரிடம் கரிசனையாய் நடந்து கொள்ளவும் பிறரிடம் யாதொரு ஆதாயம் எதிர்பாராது நன்மை செய்யவும் கிருபை தாரும். ஆமேன்.